சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். ஆன்மிக கதைகள். நகத்தை பற்களால் கடிக்கக்கூடாது. மழை பெய்யும் பொழுது ஓடக்கூடாது. தரையில் கை ஊன்றி சாப்பிடக்கூடாது. துணி இல்லாமல் குளிக்கக்கூடாது. நெருப்பை வாயினால் ஊதக்கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள், சதுர்த்தி, சதுர்த்தசி, சஷ்டி, பௌர்ணமி, நவமி ஆகிய திதிகளில் முடிவெட்டுதல் கூடாது. ஆனால் அந்த திதி அமையும் நாள் ஞாயிறு அல்லது வியாழனாயிருந்தால் மேற்படி திதி தோஷம் இல்லை. அசுத்தமான பொருட்களை நெருப்பில் போடக்கூடாது. அத்துடன் துடிக்க துடிக்க புழு பூச்சிகளை நெருப்பில் போடுவது பிரம்மகத்தி தோஷத்தை உண்டாக்கும். ஆலயத்தில் இரவு நேரத்தில் குளிக்கக்கூடாது. கங்கையில் மட்டும் எந்த நேரமும் குளிக்கலாம். ஈரத்துணியை தண்ணீரில் பிழியக்கூடாது, உதறவும் கூடாது. தண்ணீரில் எண்ணெயிலும் நம் நிழலை நாம் பார்க்கக்கூடாது. இருட்டிலோ நிழல் விழும் இடங்களிலோ அமர்ந்து உண்ணக்கூடாது. வெளிச்சத்தில் அமர்ந்தே உண்ண வேண்டும். உண்ணும்போது முதலில் இனிப்பையும் முடிவில் கசப்பையும் உண்ண வேண்டும். ஈர ஆடையுடனும் தலைமுடியை அவிழ்த்துவிட்டும் உண்ணக்கூடாது. நெல்லிக்காய், இஞ்சி, தயிர், வருத்தமா இவற்றை இரவில் உண்ணக்கூடாது. உறவினர்களை ஊருக்கு அனுப்பிவிட்டு உடனே எண்ணெய் தேய்த்து நீராடக்கூடாது. கன்றுக்குட்டி, மாடு ஆகியவை கட்டியிருக்கும் கயிற்றை தாண்டக்கூடாது. பெண்கள் கண்ணீர் விடும் வீட்டில் செல்வம் தங்காது. அவர்கள் தலையை விரித்து போட்டிருப்பதும் இரு கைகளாலும் தலையை சொறிவதும் வறுமையை உண்டாக்கும். தன் தாய் தந்தை பிணத்தை தவிர பிற பிணங்களை பிரம்மச்சாரி சுமந்து செல்லக்கூடாது. தன் மனைவி கருவுற்றிருக்கும் காலத்தில் கணவன் அந்நியர் பிணத்தை சுமந்து செல்லக்கூடாது. ஆனால் தன் தாய் தந்தை, பிள்ளையில்லாத சகோதரன், பிள்ளையில்லாத மாமன் ஆகியோரின் பிணத்தை சுமக்கலாம். தீட்டு உள்ளவர்கள் கட்டிலில் படுக்கக்கூடாது, தரையில்தான் படுக்க வேண்டும். மாலை வெயில், ஓமப்புகை, தூய நீர் பருகுதல், இரவில் பால் சோறு சாப்பிடுவதால் ஆயுள் விருத்தியாகும்.